இஸ்ரேலில் இலங்கை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. செம்மணிக்கு சுயாதீன தடயவியல் தேவை, ஸ்ரீலங்காவுக்கு ஐநா ஆணையாளர் செய்தி. அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை அடுத்த எம்பி கௌசல்யா. மனிதர்களுக்கு ஏற்பட போகும் கொடிய ஆபத்து, உலகை பீதியில் ஆழ்த்தியுள்ள பாபா வங்காவின் கணிப்பு. அமெரிக்காவுடனான ஒப்பந்தம் குறித்து ஈரானின் நிலைப்பாடு. ஐநா மனித உரிமை ஆணையாளர் அரசாங்கத்திடம் விடுத்த கோரிக்கை. இஸ்ரேலின் கட்டுமான துறையில் வெற்றிடமாக உள்ள மூன்று வேலை பிரிவுகளுக்கான பதிவு இன்று அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமாகும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. இதன்படி விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கடைசி திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் திகதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியகத்தின் தகவலின்படி இஸ்ரேலின் கட்டுமான துறையின் கீழ் புனரமைப்பு துணைத்துறையில் தகுதி வாய்ந்த இலங்கை தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொது புதுப்பித்தல் வேலை, பீங்கான் டைலிங் வேலை, பிளாஸ்டிக் வேலை என்பவற்றுக்கே விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இந்த தொழில்துறைகளில் பொருத்தமான அனுபவமுள்ள இருபது ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட ஆண் விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் முன்னர் இஸ்ரேலில் பணிபுரிந்திருக்க கூடாது அல்லது அங்கு உறவினர்கள் இருக்கக்கூடாது. அத்துடன் அனைத்து நாடுகளுக்குமான குறைந்தது மூன்று ஆண்டுகள் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டை வைத்திருக்க வேண்டும். கூடுதலாக இந்த வேலை வகைகளில் முன்னர் இறுதி திறன் தேர்வில் தோல்வியடைந்தவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரிகளுக்கு அறுபத்து மூன்று மாத வேலைவாய்ப்பு ஒப்பந்த அடிப்படையில் மாத சம்பளம் ஆயிரத்து ஐநூற்று இருபது அமெரிக்க டாலர்கள் மற்றும் கூடுதல் நேர கொடுப்பனவுகளுடன் வழங்கப்படும். மறக்கப்பட முடியாத ஒரு கடந்த காலம் செம்மணியில் புலப்படுவதால் அந்த இடத்தில் மேற்கொள்ளப்படும் அகழ்வுகளுக்கு அனைத்துலக தடயவியலாளர்களின் பிரசன்னம் தேவை என நேற்று செம்மணியில் வைத்து ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்டர் தெரிவித்துள்ளார். இது ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழர்களின் உதிரப்பலி சார்ந்த சர்வதேச அழுத்தத்தை குறைப்பதற்காக நகர்த்தும் புதிய தந்திரங்களுக்கு ஒரு பாதக செய்தியை வழங்கியுள்ளது. எதிர்வரும் செப்டம்பரில் ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கை தொடர்பான தீர்மானகரமான ஒரு நிகழ்ச்சி நிரல் எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த நிகழ்ச்சி நிரலை ஜெனீவாவில் இருந்து அகற்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொள்கிறது. இந்த நிலையில் அகாலமாக குரூரத்துடன் கொன்று புதைக்கப்பட்ட தமிழ் மாந்தர்களின் உடல்கள் அடங்கியுள்ள செம்மணிக்கு சென்று மலர் தூவி அஞ்சலித்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி போல அட்டூழியங்களால் உருவாக்கப்பட்ட இடங்களை தடயவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களே அகழ்வு செய்ய வேண்டும் என குறிப்பிட்டமை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்தும் நிராகரித்து வரும் அனைத்துலக விசாரணை பொறிமுறையின் அவசியத்தை எழுப்பியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் பதவி பறிக்கப்பட்டால் அடுத்ததாக அந்த பதவிக்கு சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தெரிவாகுவார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் எம்பி பதவியை இடைநிறுத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அர்ச்சுனா எம்பி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தனக்கு அடுத்ததாக அதிகப்படியான வாக்குகளை எடுத்தது சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் என்றும் தனது பதவி இல்லாமலாக்கப்பட்டால் அந்த இடத்திற்கு கௌசல்யா தெரிவாகுவார் என்றும் அர்ச்சுனா எம்பி தெரிவித்துள்ளார். தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கௌசல்யா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்று அர்ச்சுனா எம்பி சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பூமி ஒரு அறியப்படாத வைரஸ் பரவும் என அந்த வைரஸ் காரணமாக மனிதர்கள் விரைவாக வயதானவர்களாக தோற்றத்திற்கு மாறிவிடுவார்கள் எனவும் பாபா வங்கா கணித்துள்ளார். ஜப்பானின் பாபா வங்கா என்று அழைக்கப்படும் டயோ தத்சுகி என்ற பெண் மிக விசித்திரமான முறையில் துல்லியமாக உலகில் நிகழவிருக்கும் அபாயங்கள் குறித்து முன்னமே கணித்துள்ளார். அவை நிறைவேறியும் இருக்கின்றன. இந்த நிலையில் தற்போது அவர் கணித்திருந்த ஒரு வைரஸ் நோய் தாக்கம் பற்றிய கணிப்பு சமூக ஊடகங்களில் மிக பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. அடுத்த ஆறு தசாப்தங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த வைரஸ் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் வயதானவர்கள் போன்ற தோற்றத்தை பெறுவார்கள் என பாபா வங்காவின் கணிப்பு தெரிவிக்கிறது. இந்த நிலையில் இந்த வைரஸ் பற்றிய பாபா வங்காவின் கணிப்பு உண்மையாகலாம். ஆனால் இன்றைய மாறிவரும் காலநிலை, உயிரியல் போர் மற்றும் ஆய்வகங்களில் வைரஸ்கள் உருவாக்கப்படும் சூழலில் இது மிகவும் கவலைக்குரிய விடயமாக மாறக்கூடும் என பலர் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். பாபா வங்காவின் முழு பெயர் வான்ஜெலியோ பாண்டாவோ டிமிட்ரோவா என்பதாகும். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் பிறந்துள்ளார். அவர் மேற்குலகின் பால்கன் நோஸ்ட்ராமாஸ் என்று கருதப்படுகின்றார். பாபா வங்கா குழந்தை பருவத்தில் ஒரு விபத்தில் தனது பார்வையை இழந்ததாகவும் அதன் பிறகு எதிர்காலத்தை பார்க்கும் திறனை பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. பாபா வங்காவின் பல கணிப்புகள் பெருமளவில் உண்மையாகியுள்ளதாகவும் அவரின் கணிப்புகளில் நைன் லெவன் தாக்குதல், குர்ஸ் நீர்மூழ்கி கப்பல் விபத்து, பராக் ஒபாமா ஜனாதிபதியானமை மற்றும் இந்திரா காந்தியின் படுகொலை ஆகியவை அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தலாமா வேண்டாமா என்பது தொடர்பில் தெஹ்ரான் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் குறித்த பேச்சுவார்த்தை குறித்து ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதற்கு நேர்மாறாக, அதாவது ஈரானும் அமெரிக்காவும் அடுத்த வாரம் சந்தித்து அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு இணங்குவார்கள் என நேற்று குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் தற்போது அமெரிக்காவுடனான ராஜதந்திரம் தமது நலனுக்கு உகந்ததா என்பதை தெஹ்ரான் மதிப்பிட்டு வருவதாக ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு தற்போது வரை எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்று அரக்சி குறிப்பிட்டுள்ளார்.
சர்வதேச நியதிகளுக்கு அமைய உள்நாட்டு விசாரணை பொறிமுறையின் கீழ் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் உள்நாட்டு ரீதியான விசாரணை பொறிமுறைமை அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணை பொறிமுறைமை சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்ட வகையில் அமையப்பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான ஒரு பொறிமுறைமையை உருவாக்குவதற்கு இலங்கை சர்வதேச ஒத்துழைப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் என்பவற்றை ரத்து செய்யுமாறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.